பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்கள் அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட், அவங்க கொடுக்கக்கூடிய இந்த சர்வீஸ், இது எல்லாமே அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங். இந்த மார்க்கெட்டிங் சிறப்பாக அமையுது அப்படின்னா அந்த பிஸ்னஸும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதே நேரத்தில் நான் வந்து ஒரு பிஸ்னஸை ஏதாவது ஒன்று செய்ய விரும்புகிறேன், எனக்கு அது எங்கே வாய்ப்பு கிடைக்கும், யார்கிட்ட வாங்குறது, ஸோ இந்த மாதிரி தகவல்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு தேடுதலில் இருக்கக்கூடிய நண்பர்களையும் பார்க்க முடிகிறது. ஸோ இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான ஒரு தொழில் முனைவோர் தான் தேவைப்படுது. ஒரு நல்ல வகையான ப்ராடக்ட் வேணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்ததுன்னா இவங்களும் ஒரு சிறப்பான தொழிலை ஆரம்பிக்க முடியும். இந்த இரண்டு நண்பர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு தளம் தான் பிபிஎன் நடத்தும் பிஸ்னஸ் கனெக்ட். ஸோ இது வந்து இப்போ கோவை மாநகரில் நடத்த இருக்கிறோம். இது எப்போ நடக்கிறது, இங்கே என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும் அப்படின்றதான் இந்த காணொலியில் பேச இருக்கிறேன். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, இந்த நிகழ்வானது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் கோவை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளாசா இன் அப்படின்ற ஹோட்டலில் தான் நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் நாங்கள் 24 முறை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். இப்போ 25வது முறை நடத்த இருக்கிறோம். இங்கே பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்கள் அரௌண்டு ஒரு 40 பீப்புள்ஸ் வந்து கலந்துக்குவாங்க. அதே நேரத்தில் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் அரௌண்டு ஒரு 60 மெம்பர்ஸ் இங்கே வருவாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 150 வரைக்கும் இங்கே கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்துட்டு பிஸ்னஸ் பர்பஸ் ஸ்லாட் அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கிறோம். இதன் மூலியமாக அவங்க இதில் கலந்து கொள்ளலாம். அப்போது இந்த பிஸ்னஸ் பர்பஸ் ஸ்லாட்டில் கலந்துக்கிட்டு அவங்க அவங்களுடைய ப்ராடக்ட், அவங்களுடைய சர்வீஸ் இதெல்லாம் மக்களுக்கும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும், அதே நேரத்தில் உலகம் பூராவும் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பை தான் நாங்கள் உண்டாக்கியிருக்கோம். எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் தயாரிக்கிறீங்க ஒரு ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே ஒரு ஃபீச்சர்ஸ் சூப்பராக இருக்கிறது, இது ஒரு சிறப்பான ப்ராடக்ட்டு, நாங்கள் அந்த காலத்துலேருந்து தயாரிச்சிருக்கோம், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டேஜில் வந்து ஒரு 5 நிமிடம் பேசணும். உங்கள் நிறுவனம் எங்கே இருக்கிறது, எப்போ ஆரம்பித்தது, என்ன வகையான ப்ராடக்ட் இது, இதில் பிஸ்னஸ் வாய்ப்புகள் என்ன இருக்கிறது, அப்புறம் நாங்கள் எப்படி இதை டெலிவரி கொடுப்போம், இப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் அந்த 5 நிமிஷத்தில் பேசணும். இதை வந்துட்டு அங்கே வந்திருக்கின்ற பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்கள் நாலேஜ் பர்பஸ் ஸ்லாட் மூலியமாக கலந்துக்குவாங்க. ஸோ அவங்க இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்குவாங்க. அதே நேரத்தில் உங்களை அங்கேயே வந்துட்டு 1 to 1 பேசுகிறதுக்கும் உங்களுடைய ப்ராடக்டை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கும் அது ரொம்ப ஒரு சிறப்பான தருணமாக இருக்கும். இப்போது நீங்கள் பேசின இந்த விஷயங்கள் உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அடுத்த வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நாங்கள் ஒரு வீடியோவாக எடுக்கிறோம். அந்த எடுத்த வீடியோவை யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் அதோட லிங்க் எல்லாம் வந்துட்டு சோசியல் மீடியாவிலும் பகிர்வு செய்கிறோம். அப்போ என்ன ஆகுறதுன்னா, நீங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் நிறைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. ஸோ இங்கேயும் 1 to 1 ஒரு மார்க்கெட்டிங் நடக்கிறது, ஆன்லைன்லேயும் ஒரு மார்க்கெட்டிங். ஸோ ரெண்டு மார்க்கெட்டிங் ஒரே இடத்துல நடத்துவதற்கான வாய்ப்பை தான் நாங்கள் உண்டாக்கியிருக்கிறோம். இதன் மூலியமாக நிறைய நண்பர்கள் பயனடைந்திருக்காங்க. நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. ஸோ உங்களுடைய ப்ராடக்ட் சிறப்பானதாக இருந்தது அப்படின்னா don't worry, இந்த மாதிரி நிகழ்வில் கலந்துக்கங்க. உறுதியாக உங்களுக்கான வாய்ப்பு 100% கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை உங்களுடைய நிறுவனத்தில் நீங்கள் தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் சிறப்பானது, உண்மையிலேயே இது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸோடு இருந்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் 100% உங்களுக்கு உதவும். அதே நேரத்தில் நான் என்ன பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு வந்திருக்கின்ற மக்கள் எல்லாத்தையும் சரியான முறையில் நோட் பண்ணிவிட்டு அவசரப்படாமல் எந்த ப்ராடக்ட் எடுத்தால் நம்ம ஊரில் விற்க முடியும், எது வந்து நல்ல எக்ஸ்பைரி டேட் இருக்கிறது, எது பேக்கிங் நல்லா இருக்கிறது, அவங்க சொல்கிறது எது சரியாக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் பல விஷயங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பொறுமையாக நிதானமாக முடிவு எடுக்கிறது இது ஒரு சிறப்பான இடமா இருக்கும். யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம், நாங்கள் ஒரு பிஸ்னஸாக தொடங்கினோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல, பிரச்சனை வந்தது அப்படின்ற மாதிரி இல்லாமல் 1 to 1 பேசுகிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும், நல்ல புரிதலும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இங்கே வந்துட்டு நாங்கள் காலையிலையும் மாலையிலையும் வந்துட்டு ஒரு ஹைஃபை டீ கொடுக்குறோம். மத்தியானம் வந்து ஒரு லஞ்சும் ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்க சார், இது எல்லாமே செய்கிறீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு சார்ஜஸ் இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே புரிகிறது. ஸோ இந்த கட்டணம் எவ்வளவு, இது தவிர்த்து பிஸ்னஸ் ஸ்லாட்டில் நீங்கள் கலந்துக்கணும்னா இன்னும் என்னென்ன நீங்கள் செய்கிறப்ப தான் இதில் கலந்துக்க முடியும் அப்படின்னு பல விஷயங்கள் நாங்கள் ஒரு ஆடியோ வடிவில் பேசி வச்சுருக்கிறோம். அதை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு கோவை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். அப்புறம் என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் பிஸ்னஸை எங்களுடைய தளத்தில் ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கங்க அப்படின்னு தான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நீங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணி உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்றதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அப்போ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78128 576 33. இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் கோவை அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறேன். இது தவிர்த்து நாங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் கலந்துக்குங்க. பிஸ்னஸ் சார்ந்த பல நிகழ்வுகள், விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய நாலேஜ் கெயினும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இது போல் பல நல்ல நல்ல விஷயங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.